தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இங்கே கோயம்புத்தூர்ல மழை பெரிய அளவில் இருக்கும் என்று அவருக்கு தெரிந்த உடனேயே எல்லா இடங்களையும் போய் பார்க்க வேண்டும் என்று சொல்லி எனக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் அவர்கள் அறிவுறுத்தினார்கள் அது மட்டுமல்லாமல் மாவட்ட ஆட்சித்தலைவர் கமிஷனர் மற்றும் அரச துறையை சார்ந்த அத்தனை அதிகாரிகளுக்கும் தெரிவிக்கப்பட்டு எல்லா முன்னேற்பாடுகளும் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள் நேற்றைய தினம் எல்லா இடத்தையும் பார்த்தோம் மிக அருமையாக எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது அதன் காரணத்தால் தான் மேட்டுப்பாளையமாக இருந்தாலும் சரி வால்பாறையாக இருந்தாலும் சரி மாநகராட்சியாக இருந்தாலும் சரி எந்த இடமும் பெரிய பாதிப்புக்கு உள்ளாக சில இடங்களிலே வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது அது ஒரு அதுவும் கூட ஒரு எட்டு வீடு தான் பாதிக்கப்பட்டிருக்கிறது அதில சிறிய காயங்கள் ஏற்பட்டு இரண்டு பேர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள் நேற்றைய தினம் சென்று பார்த்தோம் அவர்கள் மருத்துவமனையிலிருந்து இன்றைக்கு வீட்டுக்கு சென்று விட்டார்கள் எனவே அந்த வகையிலே மிக சிறப்பான முன்னேற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது பல இடங்களிலே கடந்த முறை வந்த மழையை கணக்கிலே வைத்து பல முன்னேற்ற பணிகள் பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அதன் காரணத்தால் இந்த முறை அந்த இடத்துல எந்த சிக்கலும் இல்லை அதே போல இன்னும் மேலும் சில திட்டங்களை செய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அந்த திட்டங்களுக்கு பொழுது இப்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அந்த தகவல் அனுப்பப்பட்டு இந்த திட்டங்களுக்கு பணம் ஒதுக்க வேண்டும் என்று கேட்கப்பட்டிருக்கிறது அதுவும் கண்டிப்பாக நிறைவேற்றப்பட்டால் பெரும்பகுதியான பிரச்சனை சேர்க்கப்படும் அதே போல வாழை மரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது அதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஒரு ப்ரொபோசல் இருபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கும் அதற்கு பின்னாலே ஒரு இரண்டரை லட்சம் ரூபாய்க்குமான ப்ரொபோசல் அனுப்பி இருக்கிறார்கள் அது வருகிற பொழுது அவர்கள் விவசாயிகளுக்கு அந்த ரசீடு கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அதே போல ரிலீஃப் சென்டர் ஒரு தொண்ணூறு இடங்களிலே ஏற்பாடு செய்து எல்லா வசதிகளும் அங்கே செய்யப்பட்டிருக்கிறது அவர்களுக்கு சாப்பாடு உடனடியாக செய்து கொடுப்பதற்கான அந்த ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது ஆனால் இப்பொழுது ஒரே ஒரு ரிலீஃப் சென்டர்ல ஒரு நூறு பேர் அங்கே வந்து தங்கி இருக்கிறார்கள் அந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டு அவர்கள் இந்த ரிலீஃப் சென்டருக்கு வர வேண்டிய நிலை மற்ற இடங்களிலே அந்த பிரச்சனை இல்லை அதுவெல்லாம் காரணம் ஆங்காங்கே இருக்கிற நகராட்சிகளோ அல்லது பேரூராட்சிகளோ அந்த தண்ணீர் வழியை நீர்வழி புறம்போக்கை முறையாக பராமரித்த காரணத்தால் இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்கிறது என்று கருதுகிறேன் எனவே இப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் கமிஷனர் அவர்களும் மேலும் எங்கெங்கே என்னென்ன ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும் எதிர்காலத்திலே இன்னும் இப்பொழுது ஏற்படுகிற சின்ன சின்ன பிரச்சனைகளோடு ஏற்படாமல் தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அந்த திட்டத்தை வகுப்பு அது எல்லாம் செய்யப்படுகிற பொழுது மிக இன்னும் சிறப்பாக அமைவதற்காக வாழ்த்து

எந்த வீட்டுக்குள்ளையும் தண்ணி போகல எனவே அது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது ரோடு வந்து குண்டு குழியுமாக இருக்கிறது என்று சொன்னால் அது வந்து மழைக்காலம் என்ற காரணத்தால் அதை வந்து பேட்ச் இதெல்லாம் கூட கூட இந்த பண்றதுனால செய்வார்கள் ரோடு எங்க போடணுமோ கண்டிப்பாக அதை எல்லாம் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கணும் அதிக பாதிப்பா இல்ல வால்பாறையிலையும் சரி மேட்டுப்பாளையத்திலையும் சரி பாதிப்பு இல்லை மழை அதிகம் ஆனால் பாதிப்பு கிடையாது அங்க வந்து எல்லாம் கொஞ்சம் நல்ல ஏற்பாடு செஞ்சிட்டதுனால அங்க பாதிப்பு இல்ல இன்னும் கூட சொன்ன போனா நான் நேத்தே சொன்னேன் வால்பாறையில இங்க இருந்து போர் ரோடு அந்த ரோடு கூட மிக எச்சரிக்கையாக கவனிச்சு கொண்டிருக்கிறார்கள் ஹைவேஸ்லயும் அதே மாதிரி மற்ற எல்லா பாரஸ்ட் எல்லாமே மிக கண்காணிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் எங்கேயும் நிலச்சரிவு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதும் அதற்கு பின்னால மழை நின்ன பின்னாடி எந்தெந்த இடத்த நம்ம தெரிய நான் நேத்தைய சொன்னேன் சில இடத்துல பாறைகள் இருக்கிறது அது உருண்டு வந்து விடுமோ அப்படிங்கறதெல்லாம் அதையெல்லாம் நடவடிக்கை எடுப்பதற்காக சொல்லி இருக்க முதலமைச்சர் அவர்கள் தினம்தோறும் இரண்டு முறை மூன்று முறை பேசி இது என்ன நடந்திருக்கிறது என்பதை வந்து கொண்டேன் கூட அங்க மேலே வேண்டாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிருக்காங்க சில ரோடு கூட நம்ம இன்டீரியரா போற ரோடை வேற டைவர்ட் பண்ணி விட்டுட்டு அந்த ரோட வந்து தடுத்துருக்காங்க எந்த இடத்துல எல்லாம் வந்து தண்ணி அதிகமா வரும் அங்க பாதிப்பு ஏற்படும் நிலச்சரிவு ஏற்படும் அதை நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட கன்சல்ட் பண்ணி அதையும் வந்து அவங்க கண்காணிச்சுட்டு இருக்காங்க இப்ப வந்து எதெல்லாம் பாக்குறாங்கன்னாக்க நமக்கு ஹேர்பன் பெல் இருக்கும் அதுல சில பாறைகள் மேல இருக்கும் அது எதாச்சும் விழுந்துருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல இப்ப அவங்க பாக்குறாங்க எதிர்காலத்துல அதையெல்லாம் ஒழுங்கு செய்யறதுக்குலாம் அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் வேற மாதிரி இடத்துல ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஒரு ஏற்பாடு செய்யப்படுறதுக்கு மலையை அக்கா மூடாவது ஆளு ரெண்டு பேரும் இறந்து தான் சொல்றாங்க அதை பற்றி க்ளோஸ் பண்ணி ஆமாம் அது க்ளோஸ் பண்ணியாச்சு மலைக்கு முன்னாடி நடந்த விஷயம் அது மழைனாலதான் நேற்று இறந்துட்டாங்க அப்படி இல்ல அது மலைக்கு முன்னாடி நடந்ததுன்னு சொல்றாங்க இருந்தாலும் செக் பண்ண சொல்றான்